விஷ்ணு சஹஸ்ரநாமம். இன்று ஒரு திருநாமம், தொண்ணூற்றி ஏழாம் திருநாமம் ஸர்வேச்வராய நமஹ. ஜனகரின் குலத்தில் பிறந்த பகுலாஸ்வன் சீதா கல்யாண மகோத்சவத்தை மிதிலையில் சீரோடும் சிறப்போடும் கொண்டாட திட்டமிட்டார். அதற்கு சிறப்பு விருந்தினராக துவாரகையின் மன்னனான கண்ணனை அழைக்க விழைந்தார். சமீரன் என்பவரிடம் விழா அழைப்பிதழை தந்து தன் சார்பில் கண்ணனை நேரில் சந்தித்து வரவேற்கும்படி அனுப்பி வைத்தார். சமீரன் வசிக்கும் தெருவில் வாழ்ந்த ஸ்ருததேவர் என்பவர் மிக சிறந்த கிருஷ்ண பக்தர். கண்ணன் மேல் அளவில்லாத அன்பு கொண்ட அவர் சமீரனிடம், நீ மன்னரின் சார்பில் கண்ணனை வரவேற்கையில் அடியேனும் எனது குடிசைக்கு கண்ணனை வரவேற்றதாக சொல்லிவிட்டு வா என்று சொல்லி ஒரு பனை ஓலையை அவரிடம் தந்தார். சமீரன் துவாரகையை அடைந்தார். கண்ணனை சந்தித்து மன்னர் தந்த அழைப்பிதழை வழங்கினார். வேறு ஏதாவது கொடுக்க வேண்டியுள்ளதா என கண்ணன் வினவ ஸ்ருததேவர் தந்த பனை ஓலை சமீரனின் நினைவுக்கு வந்தது. அதையும் கண்ணனிடம் வழங்கினார். ஸ்ருததேவரின் வீட்டுக்கும் நான் நிச்சயம் வருவேன் என்று அவரிடம் சொல்லிவிடு என்றான் கண்ணன். கண்ணன் மிதிலைக்கு வருவதற்கு முந்தைய நாள் இரவே ஸ்ருததேவர் பூர்ண கும்பத்தை எல்லாம் தயார் நிலையில் வைத்திருந்தார். விடியற்காலை எழுந்து நகரின் தெற்கு வாசலுக்கு சென்று கண்ணனை வரவேற்க வேண்டுமென திட்டமிட்டிருந்தார். ஆனால் அடுத்த நாள் காலை ஸ்ருததேவருக்கு கடும் காய்ச்சல். படுக்கையை விட்டு எழுந்திருக்க முடியவில்லை. கண்ணா, என்னை ஏன் இப்படி சோதிக்கிறாய் என்று புலம்பினார். அவரது மகன் ஒரு வைத்தியரை அழைத்து வந்தான். வைத்தியரிடம் நோயை பற்றி கூட ஒன்றும் பேசாத ஸ்ருததேவர், கண்ணன் மிதிலைக்கு வந்து விட்டானா? மன்னர் அவனை வரவேற்க பரிவாரங்களுடன் தெற்கு வாசலை அடைந்து விட்டாரா என்றெல்லாம் வினவினார். சற்று பொறுங்கள் என்று சொல்லிக்கொண்டே அந்த வைத்தியர் ஸ்ருததேவரின் கையை பிடித்தார். உடனே அவருக்கு வியர்வை பெருகியது. காய்ச்சல் குணமாகிவிட்டது. கண்ணன் தெற்கு வாசல் வழியாக வரவில்லை என்ற அறிவிப்பு வந்தது. வடக்கு வாசல் வழியாக வருகிறாராம். அதனால் மன்னர் இப்போது வடக்கு வாசலை நோக்கி பூர்ண கும்பங்களை ஏந்தி கொண்டு பரிவாரங்களுடன் செல்கிறார் என்றார் வைத்தியர். ஆஹா, வடக்கு வாசல் என் வீட்டுக்கு மிக அருகாமையிலேயே இருக்கிறது. மன்னருக்கு முன் நான் சென்று கண்ணனை வரவேற்று விடுகிறேன் என்றபடி பூர்ண கும்பத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு வாசலை நோக்கி விரைந்தார் ஸ்ருததேவர். அங்கே மன்னரும் பரிவாரங்களும் இன்னும் வந்த பாடில்லை. கண்ணன் நகருக்குள் நுழைகையில் ஸ்ருததேவர் மட்டுமே அங்கு கண்ணனை வரவேற்க காத்திருந்தார். பூர்ண கும்ப மரியாதையோடு கண்ணனை வரவேற்றார். தன்னுடைய குடிசைக்கு வரும்படி அழைத்தார். கண்ணனும் மகிழ்ச்சியோடு அவரது குடிசைக்கு எழுந்தருளி அன்றைய பொழுது முழுவதையும் அவருடனேயே கழித்தார். அரண்மனைக்கு செல்லவில்லையா என ஸ்ருததேவரும் கேட்கவில்லை. அதை பற்றி கண்ணனும் எதுவும் சொல்லாமல் அன்று மாலை துவாரகைக்கு புறப்பட்டான்.
இதில் ரகசியம் என்னவென்றால், திட்டமிட்டபடி தெற்கு வாசல் வழியாக மிதிலைக்குள் நுழைந்த கண்ணன் மன்னரின் வரவேற்பு மரியாதைகளை ஏற்று அவரது அரண்மனை விழாவிலும் பங்கேற்றான். ஸ்ருததேவருக்கு அருள் புரிவதற்காக மற்றொரு வடிவம் எடுத்துக்கொண்டு அதே நேரத்தில் வடக்கு வாசல் வழியாகவும் வந்து ஸ்ருததேவர் இல்லத்தில் தங்கி அவரையும் மகிழ்வித்தான். ஸ்ருததேவரின் இல்லத்துக்கு கண்ணன் சென்றது மன்னருக்கு தெரியாது. அரண்மனைக்கு கண்ணன் சென்றது ஸ்ருததேவருக்கு தெரியாது. ஒரு பக்தரின் இருப்பிடத்துக்கு முதலில் சென்றுவிட்டு அதன் பின் மற்றொரு பக்தரின் இருப்பிடத்திற்கு செல்வதென்றால் இரண்டாம் பக்தர் சில காலம் காத்திருக்க நேரிடுமே என்று கருதிய கண்ணன் தாமதமின்றி அருள் புரியும் எண்ணத்தில் இரு வடிவங்களோடு ஒரே நேரத்தில் இரு பக்தர்களையும் சந்தித்து மகிழ்வித்தான். இவ்வாறு தன் அடியார்களை காக்க வைக்காமல் விரைந்து சென்று அவர்களுக்கு அருள் புரிவதால் திருமால் சர்வேஸ்வரக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சஹஸ்ரநாமத்தின் தொண்ணூற்றி ஏழாவது திருநாமம். சர்வேஸ்வராய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் துன்பங்களை விரைவில் திருமால் போக்கி அருள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீகிருஷ்ண அர்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.